என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வரம் தரும் வாராகி அம்மா உன் கண்களில் பட்டுவிட்டேன் என்றால் உனக்கான நல்ல காலம் வந்துவிட்டது என்று அர்த்தம். அதனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த வாராகி சொல்கின்ற வாக்கினை நீ கேட்காமல் தவிர்த்து விடாதே. எல்லா தடைகளையும் தாண்டி இதை நீ கேட்டுவிடு. இன்று உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் ஏற்பட போகின்றது. அதனால் நீ மட்டும் இதை தனிமையில் கேட்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இன்று நீ உன் வாழ்க்கையில் எது நடக்க வேண்டும் என்று உன் மனதில் நினைக்கின்றாயோ அதை நினைத்து கொண்டு உன் அம்மா வாராகி சொல்கின்ற வாக்கினை முழுவதும் கேள். நிச்சயமாக உன் மனதில் நிறைந்த நீ நினைத்த எல்லா விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை இன்று இரவே இந்த வாராகி உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். நீ என் மீது முழு நம்பிக்கை வைத்து இதை கேட்டால் மட்டும்தான் நான் சொன்ன இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் சத்தியமாக நிறைவேறும். உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற சில சூழ்நிலைகள், சில பேர் உனக்காக உனக்கு எதிராக செய்த செயல்களால் மாறியது. அதனால் பல கஷ்டங்களை நீ அனுபவித்தாய் என்ற விஷயம் இந்த வாராகிக்கு நன்றாக தெரியும். என் அன்பு குழந்தையே, சூழ்நிலைகள் மாறுகின்ற போது ஒவ்வொருவருடைய வார்த்தைகளும் செயல்களும் நமக்கு எதிராகத்தானே இருக்கும். என் குழந்தையே, மற்றவர்களுடைய செயல்களை பார்த்து நீ வேதனைப்படாதே. என் செல்வமே, இதுதான் வாழ்க்கையில் உள்ள நிதர்சனம். என் குழந்தையே, எத்தனை பேர் உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக உன் அம்மா இந்த வாராகி இருக்கும்போது என் பிள்ளை நீ எதற்காக வேதனைப்படுகின்றாய்? என் குழந்தையே, மற்றவர்கள் வார்த்தைகளும் மற்றவர்களின் தீய செயல்களும் உன் மனதை காயப்படுத்தாதவாறு உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைத்து தரப்போகின்றேன். உன்னை ஒரு உயர்ந்த நிலையில் வைக்கப் போகின்றேன். நீ உன் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலையை அடைந்து விட்டால் என் குழந்தையே, உன்னை பற்றி யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது அல்லவா? அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை கேவலப்படுத்தியவர்கள் அவர்கள் வாழ்க்கையை பார்த்து கொண்டு அவர்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள் எல்லோரும் உன்னை தேடி உன் இல்லத்தின் வாசலில் வந்து நிற்கக்கூடிய நேரம் வரும். என் தங்க பிள்ளையே, உன்னை உதாசீனப்படுத்தி அவதூறாக பேசிக்கொண்டிருந்தவர்களை நான் உன் காலடியில் வீழ வைக்கப் போகின்றேன். உன்னை துச்சமாக பேசி சென்றவர்கள் இனி உனக்காக காத்திருக்கும்படி இந்த வாராகி செய்து காட்டப் போகின்றேன். இது உறுதி. குழம்பி போயிருக்கின்ற மனதும் கலங்கி போயிருக்கின்ற நீரும் ஒரு நாள் தெளிந்துதானே ஆக வேண்டும். அது மிக விரைவில் தெளியத்தான் போகின்றது. அதுபோலத்தான் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள இந்த கஷ்டமான சூழ்நிலைகளும் விரைவில் உன்னை விட்டு விலகத்தான் போகின்றது. நீ இந்த வாராகியிடம் எதுவெல்லாம் வேண்டும் என்று என்னிடம் வரத்தை கேட்டாயோ, நீ கேட்ட வரத்தை தருவதற்காகத்தான் இந்த வரம் தரும் வாராகி இந்த அற்புதமான வியாழக்கிழமையன்று உன் இல்லம் தேடி இப்பொழுது வந்திருக்கின்றேன். அதற்காகவே உன் வாழ்க்கையில் ஓர் அற்புதத்தை இன்று இரவு நான் நிகழ்த்தப் போகின்றேன். என் பிள்ளை, நீ நினைக்கின்றாய், அம்மா வாராகி என் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் என்னை விட்டு விலகிவிடும் என்றுதான் நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் என் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வரவில்லை என்று என் பிள்ளை நீ வருந்துகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நான் வந்துவிட்டேன் அல்லவா? நீ உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கான ஒரு நல்ல மாறுதலை உன் வாழ்வில் நான் உருவாக்கத்தான் போகின்றேன். அதனால் என் குழந்தையே, உனக்கு நீயே சுமையாக மாறிவிடக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களையும் மற்றவர்கள் உன்னை பேசிய மனக்கசப்பான வார்த்தைகளையும் நீ உன் மனதில் சுமப்பதால் தான் உனக்கு நீயே சுமையாக நினைத்து மனவேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாராகி உனக்கான ஒரு உயர்ந்த வாழ்க்கை அமைக்கப் போகின்றேன். அதற்கான வாய்ப்பையும் நான் உனக்கு தரப்போகின்றேன். உன்னை தேடி வருகின்ற வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொள்ள தெரியவில்லை என்றால், கிடைத்த வாய்ப்பை தவறவிட்டால் அதற்கு தகுதியில்லாத பிள்ளையாக நீ ஆகிவிடுவாய். உன் அம்மா நான் இப்படி சொல்கின்றேன் என்று என் மீது வருத்தப்படாதே. உனக்காக எப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைத்தாலும் சரி, அதை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது பெரிதாக இருந்தாலும் சரி, சிறிதாக இருந்தாலும் சரி, அதை நீ உடனே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு அது உதவியாக இருக்குமா என்று நீ சிந்தித்து அதை உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என் தங்கமே, அதை சரியாக உன் கரங்களில் பிடித்து கொள்ள வேண்டும்.
உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது அல்லவா என் குழந்தையே? அதுபோலத்தானே உன் வாழ்க்கையில் நீ அவமானத்தையும் சந்தித்து அதன் மூலமாக அனைத்து விஷயத்தையும் நீ புரிந்து கொண்டாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எந்த நேரத்தில் எப்படி பேசுவார்கள், எப்படி நடந்து கொள்வார்கள் என்று கொஞ்சம் கூட மனசாட்சியை இல்லாமல் உன்னை தூக்கி எறிந்து பேசுகிறார்கள் என்று நீ கண்ணீர் சிந்தி கொண்டிருந்தாய் அல்லவா? இதையெல்லாம் இந்த வாராகி அம்மா நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். விழுந்த அடிகளெல்லாம் உன் வாழ்க்கையில் வெற்றிப்படியாக நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு உனக்கான மிகப்பெரிய வெற்றிப்படியை நீ தொட்டுவிடலாம். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பெற்றது அடிகளும் கிடையாது, உனக்கு கிடைத்தது உனக்கான தோல்வியும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் இந்த வாராகி அம்மா நீ உண்மையான வெற்றியை பெறும்படி நான் உனக்கு செய்து கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றம் அடைவதற்காக என் குழந்தை நீ பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றாய். சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டிருக்கின்றாய். எந்த விஷயத்தையும் முழுமையாக முடிக்காமல் பாதியிலேயே விட்டுவிடாதே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய விடாமுயற்சியால் மட்டும்தான் நீ உன் வாழ்வில் வெற்றி பெற முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கிய ஆரம்பத்திலே வென்றுவிட முடியாது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நம்பிக்கையோடு வைத்தால் நீ நடந்து வந்த பாதை முடியும் போது அது உனக்கு வெற்றிப்படியாக மாறும். நீ செய்ய நினைத்த செயல்கள் முடிவு பெறுகிறதோ இல்லையோ, ஆனால் முயற்சி செய்து பார்க்க தயங்காமல் அடி எடுத்து வை. என் தங்கமே, நீ ஒரு விஷயத்தை மிகவும் தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றாய். எங்கு பார்த்தாலும் எல்லோரும் கூட்டம் கூட்டமாக இருக்கின்றார்கள், ஏதாவது வாங்கி செல்கின்றார்கள், மிகவும் மகிழ்ச்சியோடு சிரித்து பேசுகின்றார்கள்.
ஆக மொத்தம் நம்மை சுற்றி இருக்கும் எல்லோரும் செல்வ செழிப்போடும் வசதி வாய்ப்போடும் சுகமாக வாழ்கின்றார்கள். நான் மட்டும்தான் இத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையே ஒரே போராட்டமாக இருக்கிறது. காசு பணம் இல்லாமல் பண கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ தவறாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் என் குழந்தையே, உண்மையான விஷயம் எதுவென்று தெரியுமா? உன்னை விட அவர்களது வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் உள்ளது. ஆனால் அவர்கள் அதை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் அதை மறந்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் நேற்று எப்படி வாழ்ந்தோம், நாளை நம் வாழ்க்கையில் எப்படி வாழப் போகின்றோம் என்று சிந்திப்பதை நீ முதலில் விட்டுவிடு. இன்று உன் வாழ்க்கையில் இந்த நொடியில் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். என் குழந்தையே, அது மட்டும்தான் உன் வாழ்க்கைக்கு மிக சிறந்ததாக இருக்கும். இது மட்டும்தான் உண்மை. நீயே சிந்தித்துப் பார். இந்த நிமிடம் நீ சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டால் இந்த நிமிடம் நீ கடந்து வந்தபோது உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ்ந்ததாகத்தான் இருக்கும். இனி வரும் உன்னுடைய எதிர்காலமும் மிகவும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். உன் மனதில் உள்ள குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும். உன் குடும்பத்தில் நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்றுதான் நான் உனக்கு அருள் புரிவேன். அதன் மூலமாக உன்னுடைய கடந்த காலமும் எதிர்காலமும் மிக சிறப்பாக இருக்கும். அதுவே உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கும். இது இந்த வாராகி அம்மாவின் சத்திய வாக்கு. என் தங்க பிள்ளையே, இனி நீ வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு உன் மனதில் தன்னம்பிக்கையோடு உறுதியோடு முயற்சி எடு. அடுத்தவர்களின் உதவியை நீ எதிர்பார்க்காதே. அதுவே உன் வெற்றிக்கு தடையாக இருக்கும்.
நீ மட்டும் தனி ஒருவனாக எது செய்தாலும் அதற்கான வெற்றி உன்னை தானாகவே தேடி வரும். முயற்சி செய்தால் அது உன் எதிர்காலத்தின் வெற்றி பாதையாக மாறும். துணிச்சலோடு நீ செய்யும் செயல் உன் வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கி உன் வாழ்க்கையை உயர்த்தி வைக்கும். இனி உன் வாழ்வில் நடப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கும். நீ மன நிறைவோடு நிம்மதியாக வாழப்போகின்றாய். இந்த வாராகி அம்மா உனக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பேன். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். உன் வாழ்வில் நல்லதே நடக்கும்.